இப்போ ஓகேவா திங்ஸ் வித் அர்ணவ்?
அந்த நெகட்டிவ் பிரச்சனை.
Tharshika வந்து சௌந்தர்யா கிட்ட பேசிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் வந்து Vishal வந்து Anshitha கிட்ட இருக்காங்க.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
அது தெரியாம
இப்போ அவ சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் விஷு வந்து ரொம்ப ஸ்பெஷலா என்ன வச்சிருந்தேன் அந்த வீட்டுக்குள்ள.
ம்.
ஒரு நாள் கூட அவ என் பேர் சொல்லாம அந்த வீட்டுல இல்ல. பார்த்தாச்சு, நிறைய பார்த்தாச்சு. அப்ப எனக்கு இருபத்தி மூணு வயசு. சூசைட் பண்றதுக்கே ரெடியா உட்கார்ந்து அங்கேருந்து எந்திரிச்சு வந்து இப்ப இங்க நிக்கிறேன். முன்னாடி வந்து பேசுங்க. அதுக்கு தைரியம் இல்லாதவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டோம்.
இது என்னடி இது?
டே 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 டே.
நம்- நாங்களே வேற ஒரு விஷயம்.
அர்ணவ் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு.
அங்க அவ அது எனக்கு கொடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சு. நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதை எனக்கு இப்போ நம்ப முடியல, ஏன் அவ அப்படி கொடுத்தான்னு.
ம். ம். இப்போ ஓகேவா திங்ஸ் வித் அர்ணவ்?
எனக்கு பிடிச்சவங்க கூட ஹாப்பியா இருக்கணும், அவ்வளோ இது எனக்கு இருக்கு. இந்த நெகட்டிவ் இது பார்க்கறது சுத்தமா டைம் இல்லை.
ஆக்சுவலி என்னாச்சு அவ்வளோ தூரம் சூசைட் அளவுக்கு போற அளவுக்குலாம்? நீங்க பெருசா பாதர் பண்ணிக்கல அப்படின்னு மாதிரி இருந்தாலுமே ஒரு சில இதெல்லாம் வந்து லைக் ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு ஃப்ரெண்டு யாராவது எதான சொல்லிட்டாங்கனாலும் நீங்க பிரேக் ஆயிருக்கீங்க. இனிஷியல் எபிசோட்ஸ்ல நான் சொல்றது வந்து அர்ணவ் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, அது ஏன்னா because we have seen உங்களோட பியூட்டிஃபுல்லான பாண்ட் வெளில பார்க்கும்போது என்னப்பா நம்மளுக்கு தெரிஞ்சவர் இப்படி நம்மளுக்கு பத்தி ஒண்ணு சொல்லிட்டாங்க.
ஆமா. ம். ஆமா.
ஸோ அந்த கண்டிப்பா அந்த பிரேக் டவுன் பத்தி.
அது எனக்கு தெரிஞ்சு வெளியில நிறைய பேர் எப்படி ஷாக் ஆனோ அந்த மாதிரி தான் நானும் ஷாக் ஆனேன். அதை எனக்கு இப்போ நம்ப முடியல, ஏன் அவ அப்படி கொடுத்தான்னு அது தெரியல, சத்தியமா தெரியல.
ம். ம்.
அது எனக்கு இப்போ எனக்கு அதுக்கு பதில் இல்லை.
இப்பவும் தெரியல. ம்.
ஆனா நான் வந்து எங்கேயும் வந்து ஒரு இடத்துல கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க கொஞ்சம் முக்கியம்.
ம்.
ஆனா நியாயம் பார்ப்பேன், அநியாயமா இருந்தா இது பண்ண மாட்டேன்.
ம்.
ஆனாலும் அங்க அவ அது எனக்கு கொடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சு.
ம்.
நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலி சுனு இருந்ததுனால கொஞ்சம் நல்லா போச்சு.
ஆமா. இப்போ ஓகேவா things with Arnav? All good, all good.
ah okay தான், நல்லா தான் இருக்கு.
Okay. I think Tharshika வந்து சௌந்தர்யா கிட்ட பேசிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க அந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. என்கிட்ட எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் வந்து Vishal வந்து Anshitha கிட்ட இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு என்னன்னா, உள்ளே இருக்கும்போது நமக்கு நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியும், என்ன நடக்குது என்ன போகுது.
ம்.
இப்போ அவ சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து எனக்கு ஒத்துக்க முடியாது.
ம் ம் ம்.
ஏன்னா என்கிட்ட ஒருத்தங்க எப்படி பிஹேவ் பண்ற எனக்கு தான் தெரியும்.
ஆமா.
அது வந்து அவங்க கிட்ட அப்படி பண்ணே அதனால நீ என்கிட்ட இப்படி பண்ண, எனக்கு அப்படி இல்லை. எனக்கு பர்சனலாக தோணுது, விஷு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக என்ன வச்சிருந்தேன் அந்த வீட்டுக்குள்ள.
ம்.
அது மட்டும் எனக்கு ஃபீல் ஆச்சு.
அவ்வளோதான்,
ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்தேன். நான் வெளியில போயிட்டு கூட ஒரு நாள் கூட அவ என் பேர் சொல்லாம அந்த வீட்டுல இல்லை. அதனால எனக்கு அதை அதை நான் போதர் பண்ணல.
பாதர் பண்ணல. ஆக்சுவலி அதான் நிறைய விஷயங்கள் வந்து தெரியுது. நீங்க வந்து பெருசா வந்து கண்டுக்கிறது இல்லை. ஏன் என்ன வேணாலும் பேசிட்டோம், நம்ம உண்டு நம்ம.
பார்த்தாச்சு நிறையா.
ம்.
நம்ம எதுவும் பண்ணாமலே பார்த்தாச்சு, நிறைய பார்த்தாச்சு. அப்போ எனக்கு இருபத்தி மூணு வயசு.
ம், ம், ம்.
அந்த வயசுல நான் ஃபேஸ் பண்ணது பெருசு. அதே ஃபேஸ் பண்ணி சூசைட் பண்றதுக்கே ரெடியாக உட்காந்து அங்கேருந்து எழுந்திரிச்சு வந்து இப்போ இங்கே நிற்கிறேன். இப்போ நான் வந்து என்ன தெரியாம அன்னைக்கு ஆ- ஆட்கள் பேசினா, நான் இந்த வீட்டுக்குள்ள வாழ்ந்து தெரிஞ்சு என்ன பேசுறா, அது வந்து அவ்வளோ லவ் தர நான் என்ன தெரிஞ்சு எனக்கு அது மட்டும் போதும்.
ம்.
இந்த நெகட்டிவ் நான் எடுக்கவே எடுக்க மாட்டேன்.
எடுக்க.
ஏன்னா முன்னாடி வந்து பேசுங்க, பின்னாடி போய் பேசுறதுல என்னவா இருக்கு? எதுவுமே இல்லை. அதுக்கு தைரியம் இல்லாதவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டோம் அப்படின்னு இருக்கேன்.
<laughs>
என்னோட இது என்னன்னா, எனக்கு என்னோட வாழ்க்கையை பார்த்து முடிக்கிறதுக்கு டைம் இல்லை.
ம்.
அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அம்மா பார்க்கணும், அண்ணா பார்க்கணும், வீடு பார்க்கணும், அது பார்க்கணும், இது பார்க்கணும், எனக்கு பிடிச்சவங்க கூட ஹாப்பியாக இருக்கணும், நான் ஹாப்பியாக இருக்கணும். அவ்வளோ இது எனக்கு இருக்கு. இந்த நெகட்டிவ் இது பார்க்கறது சுத்தமாக டைம் இல்லை. இப்போ அதுதான் சொல்றேன். நேற்று கூட ஏதோ ஒரு டேக் பண்ணதெல்லாம் போட்டிருக்கா, இ- இவங்கள வந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள சப்போர்ட்.
ம்.
ஏன் என்னவா பண்ணுப்பா நீங்க எல்லாம்? எனக்கு அப்படிதான் இருக்கு, நிஜமா சொல்றேன்.
புரியுது. ம். ம், ம், ம்.
நீங்க எல்லாம் என்ன வேணா பண்ணுங்க. ஆனா எப்போ ஒரு விஷயம் தான், உங்களுக்கு பிடிச்சவங்கள வந்து சப்போர்ட் பண்ணணும்னா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா அதே டைம்ல இன்னொருத்தவங்கள வந்து இழுத்து கீழே போடாதீங்க.
கீழ போடு. ஆ.
அவங்களும் லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்க. இப்போ அவங்க கஷ்டப்படுற. ஒருத்தவங்க வந்து லைஃப்ல என்ன என்ன ஃபேஸ் பண்ணி முன்னாடி போயிட்டு இருக்கேன்னா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னோட பெயின் எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன யோசிக்கிறேன், எதுக்கு அழுவுற, எனக்கு மட்டும்தான் தெரியும். எதுக்கு மற்றவங்க லைஃப்பை பார்க்கணும்? உங்களுக்கு தான் ஒரு அழகான லைஃப் இருக்கு, அதை பாருங்க, அது இன்னும் பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதெல்லாம் என்ன வேணா சொல்லட்டும், அப்படி ஆச்சு, சத்தியமா ஆச்சு. எனக்கு என்ன பண்ணா அது கண்டுக்கவே இல்லை.
கண்டுக்கிறதே இல்ல.
எனக்கு வலிக்கணும்னா எனக்கு பிடிச்சவங்களுக்கு வலிக்கணும். அப்படி பார்க்கும்போது என் அம்மா அண்ணா அவங்க இன்னைக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு.
ம்.
என் அம்மா அண்ணா எல்லாம் அப்படி சந்தோஷமா இருக்கும்போது நான் எனக்கு என்ன வேணும் வேற?
கண்டிப்பா, கண்டிப்பா.
நானும் ஹாப்பியா இருக்கேன். என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஹாப்பியா இருக்கு. என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்னை விட அவங்க எல்லாம் ஹாப்பியா இருக்கு. இந்த ஒரு bigg boss முடிஞ்சு நான் வெளியில வரும்போது அதான் சொன்னேன், உன்- நீ என்னன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு.
ஆமா.
ஏதோ ஒரு இடத்துல உன்னை தப்பா நினைச்சேன், எங்களுக்கே கவலையா இருக்கு. இவ்வளோ இதுதான் அந்த பியூர் சோல் சொல்லு, எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கு. அவர் சொல்லுவாங்க.
இல்ல, ஆக்சுவலி அதான். ஏன்னா நாங்க அந்த சிடபிள்யூசில பார்க்கும்போது அதுல என்னன்னு சொல்றது, ஒரு twenty five percent of yours தான் தெரிய வந்தது. இதுக்குள்ள போயிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து ஃபுல் அன்ஷிதானா யாருன்னு தெரிய வந்தது.
ஆமா,
அது கண்டிப்பா அது.
அதுதான் என்னால என்ன சுத்தி இருக்கிறவங்க என்னை விட ஹாப்பியா இருக்கு என்னை பத்தி சொல்லும் போது.
ம், ம், ம்.
இல்லைன்னா எனக்கு ஒரு வீடியோ அமுச்சு விடும்போது டெய்லி வந்து என்கிட்ட I am so proud of you அந்த மாதிரியான ஆளுங்க இருக்கு. அது போதும் எனக்கு, வேற என்ன வேணும் இந்த உலகத்துல?
கண்டிப்பா.
இந்த நெகட்டிவ் எல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன்.
ம்.
மத்தவங்க லைஃப்பை வித்து சாப்பிட்ற, அதுதான் நான் சொல்லுவேன் அந்த விஷயத்த.
<laughs> So okay. So I think two days ஆச்சா? டூ த்ரீ டேஸ். அதுக்கப்புறம் ஏதான மீட்டப் அந்த மாதிரிலாம் பண்ணீங்களா நடுவுல யாரையாவது?
அதுதான் இறங்குவேன்னா அன்னைக்கு நியூ இயர் வந்து சத்யா ப்ரோ ஒய்ஃபு ஜெஃப் அவங்க கூட எல்லாம் தான்.
ம். அந்த ஸ்விம்மிங் பூல். ஆ, ஆமா.
ஆமா ஆமா, ஆனந்தி எல்லார் கூடயும் தான் இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ இதை விட்டு வெளியில இருந்த பார்ட்டி முடிச்சு இது வரைக்கும் யாரையும் பார்க்கல.
பார்க்கல.
ம்ஹும்.
ஓகே.
உண்மை- எனக்கு என்னன்னா இன்னைக்கு அம்மா அண்ணால போறதுனால ஃபேமிலி கூட இருக்கணும்ல.
ம், ம், ம்.
நான் இவ்வளோ டேஸுக்கு அப்புறம் நேற்று தான் அவங்க கூட லஞ்சு சாப்பிட்டேன், டின்னர் சாப்பிட்டேன்.
ஒண்ணா இருந்தீங்களா? அச்சோ!
ஸோ அது ஒரு மாதிரி நல்லா ஃபீலாக இருந்துச்சு.
ஃபீலா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நல்லா இருந்துச்சு.
ஓகே.
அவங்கள கூட்டி வெளியில போய், அதுதான் நான் என் என்ன என்னோட ஃபர்ஸ்ட் குழந்தைங்க இது ரெண்டும், என் அம்மா அண்ணா.
ம், ம், ம்.
அவங்கள ஹாப்பியாக வைக்கிறத விட என்னவா இருக்கு இந்த உலகத்துல.
கண்டிப்பா.
அதனால அவங்க கூட போய் வெளியில போய் டின்னர் சாப்பிட்டேன். ஃப்ரெண்டு ஸ்ரீயா ஸ்ரீ இருந்துச்சு.
ம்.
அப்புறம் எனக்கு இந்த சென்னையில பிடிச்ச ஒரு ஃபேமிலி இருக்கு, என்னோட அங்கிள் இருந்துச்சு.
ம், ம், ம்.
அவங்க எல்லாம் கூட போயிட்டு ஜாலியாக இருந்தேன்.
ஜாலியா
ஆனந்தியை மட்டும்தான் பார்க்குறேன், ஏன்னா ஆனந்தி கூட இருக்கறனால.
கூட இருக்கிறதுனால. Okay. Mentally how you were prepared? Because like some mental பிளாக்னு ஒன்று இருக்கும்ல உங்களுக்கு. ஏன்னா ஐயோ நம்ம வந்து ஒரு காம்படிஷன்ல இருக்கோம், ஒரு ரேஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கோம், இத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு மத்தியில ஷைன் ஆகணும் அப்படின்னாலே அது ஒரு பெரிய டாஸ்க் தான். ஸோ அந்த நீங்க mentally how you were strong in this?
ம் உள்ள போகும்போதே மென்டலி காலி, வேற எதுவும் யோசிக்கிறது இல்லை.
<laughs> ஆ ஆ
சரிடா போற போக்குல போலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு.
ம்
ஃபர்ஸ்ட் வாரம் எல்லாம் வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்.
ம்
ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா நான் இருக்கான்னு கூட தெரியாது அந்த மாதிரி இருந்தேன்.
ம்
நான் ரொம்ப பேசுகிற ஆளு, வள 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 பேசுவேன். உள்ள போயிட்டு இது நான் இல்லையே அப்படின்னு இருந்துச்சு.
ம்
எனக்கே தோணுது இது நான் இல்லையே நான் இல்லையே. அப்பவே புரிஞ்சிச்சு நீ வெளியில உன்னை தொலைச்சிட்டு தான் உள்ள வந்திருக்கேன்னு. யார்கிட்டே பேச மாட்டேன், சுனு கிட்ட மட்டும்தான் பேசுவோம்.
ம்
இப்படியே உட்காந்துட்டு இருக்கும், என்னடா இது நம்ம இடம் இல்லையே, நம்ம தெரியாம வந்து மாட்டிட்டேன். எனக்கு மற்றவங்களை வந்து ஜட்ஜ் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ம்
ஆனா போன அன்னைக்கே மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணி தான் ஆகணும், அதுதான் அந்த ஷோ.
ஆமா.
சரி பண்றோம் பண்றோம் பண்றோம், ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம ஏன் இப்படி உட்காரணும், நம்ம நான் இது கிடையாதே அப்படின்னு நினைச்சு ரொம்ப பேச தேவையில்லாத இடத்துல நான் பேசல.
ம்
எனக்கு தெரிஞ்சு எங்க பேசணுமோ அங்க பேசி அந்த போக போக ரொம்ப ஃப்ரீ ஆச்சு.
ம் ம் ம்
நான் வந்து ரொம்ப ஃப்ரீயா ஃபீல் பண்ணது வந்து பாய்ஸ் டீம்ல போனதுல இருந்தா.
ம் ஓகே. ம்
பாய்ஸ் டீம்ல போனப்ப எனக்கு தீபக் அண்ணா மேல எல்லாம் கொஞ்சம் பயம் இருந்துச்சு.
ஏன்?
இல்ல தீபக் அண்ணா தீபக் அண்ணா வந்து டப்புன்னு பேசுவார்.
ஆமா ஆமா. ம்
ஆனா அது அவர் கோவத்துல பேசல, அவர் பேசுற விதம் அதுதான். அது எனக்கு அப்புறம் தான் புரியுது.
ம் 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 ம்
பாய்ஸ் டீமுக்கு போனப்ப எல்லாரும் ஒரு மாதிரி நல்லா ட்ரீட் பண்றாளே நம்மள, முத்து எல்லாம் வந்து ரொம்ப அழகா ட்ரீட் பண்றான், அஞ்சி அஞ்சி சொல்லிட்டு அது பிடிச்சிருக்கு எனக்கு.
ஆ ஆ ஆ
நம்மளுக்கு வந்து அந்த இவ்வளோ பாய்ஸ் வந்து நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறல்ல.
ஆமா.
எனக்கு வெளியில ஒருத்தரால என்னோட ஃபுல் செல்ஃப் ரெஸ்பெக்டே போய் என்னை தொலைச்சு நான் உள்ள வந்த போது இவ்வளோ பேர் அப்படி பாத்துக்கிறேன், நல்லா இருக்கே, எப்படி நம்மளை பாப்பால ஆட்கள் அப்படின்னு இருந்துச்சு.
ம் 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 ம்
அதுல இருந்து நான் ரொம்ப ஃப்ரீ ஆயிட்டேன். நல்லா பேச ஆரம்பிச்சேன் எல்லார்கிட்ட, ஜாலியா இருந்துச்சு.
ஜாலி.
நான் வெளியில வர ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ
அப்புறம் என்னையே கையில கொடுத்து ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த ப்ரெஷர் எல்லாம் இல்லை தலையில.
இல்ல. ம் ம் ம்
நம்ம வந்து இந்த டாஸ்க் பண்ண போறோம், இது பண்ண போறோம், இந்த இந்த மாதிரி பண்ணணும், சத்தியமா இல்லை.
புரியுது. ம்
அந்த மாதிரி பிளானே இல்லை, கோ வித் the flow அப்படிதான் இருந்துச்சு.
ம் கண்டிப்பா.
காலையில எந்திக்கிறோம், ஏதாவது கேட்கும் போது என்ன மனசுல தோன்றோ அது பதில் கொடுக்குறேன். இந்த வீக்லி டாஸ்க் வரும்போது என்ன பண்ண தோணுதோ வருதோ அது பண்றேன். அப்படிதான் போச்சு, பிளானிங்கே கிடையாது. இன்னொன்று நான் வந்து ரொம்ப நெகட்டிவா உள்ள யோசிக்கல.
பிளானிங் இல்ல. ம் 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 ம்
எனக்கு வந்து இப்போ ஒரு விஷயம் வரும்போது ஃபர்ஸ்ட் நான் அதோட பாசிட்டிவ் சைடு தான் பார்ப்பேன். அப்புறம் தான் எல்லாரும் பேசும்போது ஓ இதுக்கு இந்த ஒரு சைடு இருக்கா, இந்த ஒரு ஆங்கிள் இது பார்க்கலாமான்னு அப்பதான் வருது.
ம்
அதனால அப்படி வாழ்ந்து போச்சு.
இன்னொரு சில இடத்துலலாம் வந்து anshi வந்து ஓகே ஒரு ஸ்ட்ராங்கான விமன் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் anshi will break down அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சது. எஸ்பெஷலி வந்து அஃப்கோர்ஸ் நம்ம சம்மந்தி சாப்பிடும்போது அந்த சம்மந்தி பிரச்சனையிலே வந்து ஃபுட் விஷயத்துல நீங்க பேசாதீங்க அப்படின்ட்டு வந்து ஒரு பெரிய ஃபைட்டாவே மாறிச்சு. அது வந்து நீங்க ரொம்பவே உடஞ்சு போனீங்க. அது எதனால அப்படி உடஞ்சு போயிட்டீங்க? நாங்க அது அதுக்கு முன்னாடி அப்படி பார்த்ததே இல்லை anshi, அது பயங்கரமா உடஞ்சிட்டீங்க.
எனக்கு உலகத்துல என்ன பிடிக்கும்னு கேட்டா எனக்கு நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுக்க பிடிக்கும்.
ம்.
ஏன்னா நான் வந்து சின்ன வயசுல என்னோட லைஃப் ஸ்டோரி சொல்லின்னு சொல்லியிருந்தேன். சின்ன வயசுல வந்து அந்த ஒரு வயசுல எல்லாம் வந்து ஒன்பது வயசு எட்டு வயசு எல்லாம் இருக்கும்போது குழந்தைங்க நல்லா சாப்பிடும். இப்போ நமக்கு தெரியும்ல, அந்த வயசுல வந்து நான் நிறைய கோத்ரூ பண்ணியிருக்கேன், பண்ணக்கூடிய கூடாததெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
ஸோ அப்போ கூட எனக்கு ஃபுட்டு தான்.
ம்.
இன்னொரு வீட்டில் போய் அவங்க என் மேலே பரிதாபம் வச்சுட்டு முட்டை தோசை முட்டை அப்பம் அதெல்லாம் கொடுத்து சாப்பிட்ருக்கேன்.
ம்.
அதெல்லாம் என் மைண்டில் இருக்கு. நைட்டு வந்து ஃபுட்டு டப்பாக்குள்ள சோறு சம்மந்தி வச்சு ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டு காலையில் எடுத்து ஸ்கூலுக்கு போய் மத்தியானம் அந்த அப்பவும் சில்லுன்னு இருக்கும், அதெல்லாம் சாப்பிட்டுருக்கேன்.
சம்மந்தி ம். ம், ம், ம்.
ஸோ எனக்கு அதெல்லாம் இருக்கு. இன்னொன்று வந்து எனக்கு எல்லாருக்கும் ஃபுட்டு கொடுக்க ரொம்ப பிடிக்கும். நான் பண்ணுவேன். எனக்கு அது யாராச்சும் ஏதாவது வேணும்னு சொன்னா ஃபுட்டா நான் பண்ணுறேன்.
ஃபுட் நான் பண்றேன்.
அது அது ஏன்னா பசி மட்டும்தான் இந்த உலகத்துல நமக்கு எதுவும் பண்ண முடியாது.
ம், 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 ம்.
நம்ம நிறைய பார்க்கும்ல, எவ்வளோ கொடுத்தாலும் காசு எவ்வளோ கொடுத்தாலும் குடு குடு சொல்லுவேன். சாப்பாடு கொடுத்தேன்னா போதும்னு சொல்லிட்டு அந்த ஒரு நல்லா இருக்கும் அம்மா, அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சுன்னா நமக்கு அது கடவுள் எதுவும் ஒன்று தரும், நல்லதா தரும்.
திருப்தியா சாப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு
நான் அப்படி நம்புற ஆளு. என் வீட்டில் கூட நாங்கள் சும்மா உட்காரும்போது டக்குன்னு என் அம்மாவும் நானும் நாளைக்கு ஃபுட்டு கொடுக்கலாமா அப்படி சொல்லிட்டு நானும் அம்மாவும் வீட்டில், என் அம்மா வந்து நாங்கள் என்ன சாப்பிட்றோம் அந்த மாதிரி என்ன ஒரு துளி கூட இப்போ கேஷ்யூ வந்து இதில் இவ்வளோ போடணும்னா அவ்வளவுமே போட்டு சமைச்சு நாங்களே வீட்டில் குட்டி குட்டியாக பேக் பண்ணி ஒரு ஐம்பது சும்மா ரோட்டில் போய் கொடுப்பா.
ம். ம், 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 ம். ம்.
ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபுட்டு கொடுக்க ரொம்ப பிடிக்கும். நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
ம்.
நான் சாப்பிடலன்னா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிற ஆள் தான். அதனால அன்னைக்கு அது அந்த சம்மந்தி பிரச்சனை வந்தப்போ கொடுக்கல எடுக்கல, அது கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. ஃபுட்டு விஷயம் மட்டும் நம்மளுக்கு தாங்காது.
ரொம்ப தாங்காது அப்படின்னு.
வேற என்ன வேணா சொல்லுங்க நான் கேட்டுறேன். நான் உடஞ்சி போயிட்டேன்.
ஓகே.
எனக்கு என்னன்னா நீங்க வைங்க, பிஆர் வைங்க, என்ன வேணா வைங்க.
ம்.
இப்போ எனக்கு ரொம்ப கிளாரிட்டி ஆச்சு லைஃப்ல வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் எவனுக்காகவும்.